தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் வேளாண் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய தேசிய லீக் மற்றும் அகில இந்திய பழனிபாபா பாசறை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய தேசிய லீக் கட்சியின் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் சட்ட மசோதாவை ரத்து செய்ய கோரியும் புதிய வேளாண் சட்ட மசோதாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கே எஸ் முபாரக் பாஷா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அப்துல் கபூர், ஷேக் சையத் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அஜ்மல் கான் மாநில ஊடக பிரிவு செயலாளர், முகமது தவ்பீக் மாநில பேச்சாளர், ஏஜி இப்ராஹிம் உஸ்மானி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வெற்றி முஸ்தபா இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் யூத் பிரிவு மாவட்ட செயலாளர் ஐநூர் முகமது மற்றும் முகமது அஸ்லாம் ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் போட்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். நன்றி.